Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
மேற்கிந்திய தீவுகளின் கர்தினால் எட்வர்ட் பெலிக்ஸ் காலமானார். இளையோரின் கல்விக்கு, குறிப்பாக கரீபியன் பகுதியில் திருஅவை பணிகளுக்கு தன்னை அர்ப்பணித்துச் செயல்பட்டவர் கர்தினால் எட்வர்ட் பெலிக்ஸ். கிறிஸ்தோபர் பிரான்சிஸ், Vatican. மேற்கிந்திய தீவுக்கூட்டத்தின் சாஸ்ட்ரஸ் முன்னாள் பேராயர் கர்தினால் கால்வன் எட்வர்ட் ஃபெலிக்ஸ் அவர்களின் மரணத்தையொட்டி தன் ஆழ்ந்த இரங்கலை வெளியிட்டு தந்திச் செய்தி ஒன்றை அனுப்பியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். கேஸ்ட்ரீஸ் பெருமறை மாவட்டத்திற்கு திருத்தந்தையால் அனுப்பப்பட்டுள்ள இரங்கல் தந்தி அப்பெருமறை மாவட்ட அருள்பணியாளர்கள், துறவட்டத்தார் மற்றும் விசுவாசிகளுக்கும் மேற்கிந்திய திருஅவை முழுவதற்கும் தன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதாக உரைக்கிறது. இளையோரின் கல்விக்கு, குறிப்பாக கரீபியன் பகுதியில் கர்தினாலின் பணிகளுக்கு தன் பாராட்டுக்களையும் வெளியிட்டுள்ளார் திருத்தந்தை. மேற்கிந்திய தீவுகளின் ஆன்டெலிஸ் பகுதியில் ரோசோ என்னுமிடத்தில் 1933ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி பிறந்த கெல்வின் எட்வர்ட் பெலிக்ஸ் அவர்கள் 2014ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் கர்தினாலாக அறிவிக்கப்பட்டார். 91 வயதான கர்தினால் எட்வர்ட் பெலிக்ஸ் அவர்கள் மே மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமையன்று இறைபதம் சேர்ந்தார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.